ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு அழகான ஒரு கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பா அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல்ஸ் 30,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போறோம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். உங்களுடைய அன்பும் அதனாலதான் இறைவனோட அருளாலேருந்து நம்ம வந்து அடுத்த லெவல் வரைக்கும் போயிட்டு இருக்கிறோம். ஒரு இளைஞன் இன்டர்வியூக்கு போறாப்புல. இன்டர்வியூக்கு போகும் பொழுது, அவர் இன்டர்வியூக்கு போகும்பொழுது ஒரு இடத்துல குப்பையா இருக்குது. அந்த குப்பையை எடுத்து ஒரு அம்மா அதை எடுத்து அந்த குப்பை தொட்டியில போட்டு போறாப்புல. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இடத்துல தேவையில்லாம ஃபேன் ஓடிட்டு இருக்குது. அந்த ஃபேனை வந்துட்டு அவர் ஆஃப் பண்ணி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு போறாப்புல. அதுக்கப்புறம் கதவுகள் திறந்துருக்குது. இது எல்லாத்தையுமே மூடிக்கிட்டே இருக்கிறாப்புல. இப்படியே மூடிட்டு எல்லாத்தையும் போகும்பொழுது அப்ப நேரா அந்த இன்டர்வியூக்குள்ள கூப்பிடுறாங்க. இன்டர்வியூக்குள்ள போறாங்க. போன உடனே அவர் வந்துட்டு கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, அந்த மேனேஜர் சொல்றாரு, நீங்க வந்து வேலையில ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன சார் என்கிட்ட எதையுமே கேட்கல அப்படிங்கும்போது அவர் சொல்றாரு, உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் நீங்க வரும்பொழுதே நம்ம பார்த்தோம், உண்மையிலே வந்துட்டு நீங்க இந்த கம்பெனிக்கு தேவையான ஆள் தான் அப்படிங்கும்போது அப்ப சொல்றாரு, ஏன் எதுக்காக வேண்டி அவரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்கிறாரு, இது எப்படி உங்களுக்குன்னு, எப்பவுமே அவங்க அப்பா காலைல எந்திரிச்ச உடனே அவர்கிட்ட சொல்லுவாப்லையா, குப்பை இப்படி கிடக்குது, பெட்டு அப்படி கிடக்குது, ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு டெய்லி அவங்க அப்பா அவர்கிட்ட வந்து வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது, ஆனா அந்த டயத்துல அவருக்கு அந்த அந்த இளைஞனுக்கு ஒரே இரிட்டேட்டா இருக்கும். என்னடா அப்பா எப்ப பார்த்தாலும் இதை செய்யலாம், அதை செய்யலாம், அதை எரியுது, இது எரியுது, சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஃபேன் ஓடுது, லைட் ஆஃப், இப்படியே சொல்லும்போது அவனுக்கு அந்த டென்ஷன்லேயே என்ன ஆகி போச்சு, அது அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. அதனால அந்த ஆஃபீஸுக்குள்ள வரும்பொழுது குப்பை இடத்துக்கு குப்பை இடத்துல போடவும், லைட்டை இருந்தா லைட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணவும், ஃபேனை சுவிட்ச் ஆஃப் பண்ணவும், கதவுகள் திறந்துருந்தா அப்படிங்கும்போது அப்பதான் யோசிச்சாராம், அவங்க அப்பா எவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டு அவருக்கு சொன்ன அட்வைஸ்கள் இவருக்கு அழகான ஒரு வேலையை கொடுத்துருக்குது அப்படின்னு. கண்டிப்பா அப்பா என்னைக்குமே நமக்கு ரோல் மாடல் தாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளை என்னைக்குமே வந்து அன்பாவும் பார்த்துக்குவாங்க, அதே நேரத்துல அழகாவும் திருத்துவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.